ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஜன்னல் மட்டத்துக்கு மேலே மார்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மார்க் பண்ணும்போது குத்து விழுகாமல் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். சுவத்திலேயே கபோர்டு கொடுக்குறதையும் பார்க்க போகிறோம். இப்போ அப்படியே நிற்கிறது வந்து கன்னி மூலை bedroom. ஸோ எல்லா வீடியோவிலையும் நான் சொல்லிக்கிட்டே வருவேன். ஸோ அதில் வந்து இந்த செங்கல் வந்து எஸ்பிஜே அப்படின்ற ஒரு பிரிக்ஸுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கல் நல்லா இருக்குது. மதுரையில் நிறைய பேர் இவங்ககிட்ட வாங்கிக்கிறாங்க. ஸோ குவாலிட்டி அப்படின்னு எடுத்தோம்னாக்கா காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. ஏன்னா பில்டிங் அப்லிஃப்ட் பண்ணுறாங்க இல்லையா, நிறைய பேர் பில்டிங் பள்ளத்துக்குள்ளே போயிடுச்சுன்னா பில்டிங் தூக்குறதுக்கு வந்து கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்து செக் பண்ணப்போ வந்து இந்த எஸ்பிஜே கல் வந்து தரமாக இருக்குது. ஸோ நான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, நான் ஸ்ட்ராங்காக நல்லா குவாலிட்டியாக இருக்கிறது அதையும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்கிறதுக்காக சொல்கிறேன். கிஸ்கால் கம்பி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். போஸ்டெல்லாம் நாலு பதினாறு போட்டிருக்கிறேன். இப்போ மொதல் வந்து இது வந்து பத்துக்கு பதினாறு bedroom. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பத்துக்கு பதினாறு bedroom. ஸோ இந்த bedroom இல் வந்து இது ஒரு ஜன்னல். இது எங்கன்னா இது தெற்கு சுவர், சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிறது. இது வந்து ஜன்னல். இதுலேருந்து அப்படியே போனோம்னா இந்த இடத்துல கட்டில் வந்துடும், சரிங்களா? அப்போ தெற்கு சோத்தை ஒட்டி கட்டில் அமைக்க போகிறோம். பேக் சைடில் ஜன்னல் வராது. இந்த கட்டிலுக்கு பேக் சைடு ஜன்னல் கொடுக்காம இருந்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ செங்கல் எல்லாமே காலி பண்ணிடுவோம். லிண்டல் மட்டத்துக்கு அப்புறம் ஒரு இடம் லாஃப்டெல்லாம் காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு மேற்கு பக்க சுவர், இது ஜன்னல் வந்துடும். ஸோ இப்போ இதில் என்ன ஸ்பெஷல்னா இந்த ஜன்னல் bedroom உக்கு உண்டான டோரு. இப்போ பாருங்கள், அது ஜன்னல். ஸோ இதிலேருந்து நேராக வந்தோம்னா இது டோரு. இதில் என்ன ஸ்பெஷல்னாக்கா ஆக்சுவலாக வந்து இது ஹால். இந்த டோருக்கு இந்த பக்கம் வந்து பூஜாயின் கபோர்டு. இப்போ பாருங்க, இது வந்து டோர். இந்த டோரு இது வந்து அந்த கன்னிமூலை bedroom உக்கு உண்டானதுல நார்த் ஈஸ்டில் இருக்குது. அதுக்கு உண்டான நார்த் ஈஸ்ட்லேயே வந்து பூஜாயின் கபோர்டு. நிறைய அன்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, பூஜைக்கு பேக் சைடில் டாய்லெட் இருக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த bedroom உக்கு உண்டான அட்டாச் டாய்லெட்டுக்கு உண்டான டோர் தான் இது. ஸோ இந்த டோர் வழியாக வந்தோம்னாக்கா டாய்லெட்டு, ட்ரெஸ்ஸிங்கு, ஸோ இந்த பூஜா கபோர்டு. பூஜைக்கு பேக் சைடில் ட்ரெஸ்ஸிங்கு டாய்லெட் இருக்கலாமா, அது பிழையாக போயிருமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த bedroom உக்கு பார்த்தீங்கன்னா வாயு மூலை தான் டாய்லெட்டு. நல்லா பாருங்கள், இது bedroom உ, bedroom உக்கு உண்டான டோரு, டாய்லெட்டு. அப்போ bedroom, toilet, dressing, pooja in cupboard. இது டோரு. அதே மாதிரி அது கிச்சனுக்கு உண்டான டோரு. அந்த அக்கா நிற்கிறாங்க இல்லையா, அந்த அக்கா நிற்கிறது தான் வந்து கிச்சனுக்கு உண்டான ஜன்னல்.
ஸோ நல்லா செலுத்தி போட்டுட்ருக்கோம். எல்லாம் க்யூரிங் பண்ணியே செங்கல் எல்லாமே நல்லா தண்ணி நினச்சியே கட்டிகிட்ருக்குறோம். இப்போ படி ஏறி மேலே வந்தோம்னா இது ஹாலு. ஸோ இது ஹால், ஒரு பத்துக்கு பதினாறு ஹால் இது. ஸோ இது வந்து ஹாலுக்கு உண்டான அமைப்பு. ஹால்லேருந்து இவர் முருகன் நம்மகிட்ட இருக்கிற ரொம்ப நாளாக இருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு டோர். இது வந்து முழுக்க பால்கனிக்கு உண்டான அமைப்பு. இது பெரிய பால்கனி. வாயு மூலையில் ஓப்பனாக இருக்கிறது நல்லது. ஸோ அதனால் வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து ஓப்பன். இது வெஸ்ட் ஃபேஸிங் house, ஆக்சுவலி மேற்கு பார்த்த வீடு. ஓகேங்களா? இப்போ ஒரு ஜன்னல் கொடுத்துருக்குறோம். அந்த bedroom இல் ரெண்டு ஜன்னல் பார்த்தோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு ஹால் மாடிப்படி ஏறி வர்றோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து இதில் வந்து படி. ஓகேங்களா? இதுலேருந்து இப்படி இறங்கி போகிறது கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து பயன்படுத்துறது. இப்படி வந்துட்டோம்னா இதுலேருந்து உள்ளே போனோம்னா இது கிச்சன். ஓகேவா? இது கிச்சன் அக்னி மூலையில் அந்த அண்ணன் நிற்கிற இடத்துல வந்து தான் கிச்சன் டேபிள் வரும், ஈஸ்ட் ஃபேஸிங்கில். ஸோ கிச்சனு. அதுக்கப்புறம் இப்படியே வந்தோம்னா இது வந்து ஒரு bedroom. ஆக்சுவலி வந்து இது ஈசான்யத்தில் நார்த் ஈஸ்டில் வந்து ஒரு பத்துக்கு பதினாறு ஒரு bedroom. இது ஒரு bedroom, அதற்குண்டான அட்டாச்சு டாய்லெட் இது. ஓகேவா? Attach toilet. ஈசான்யத்தில் வந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்கும் உண்டான அமைப்பு அறை. அப்புறம் இது ஒரு ஹால். இதில் வந்து நாம் இப்படியே உட்கார்றதுக்கு உண்டான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு, எய்த்தாப்பில் டிவி வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். ஸோ முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வாஸ்துபடியே அமைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பில்டிங்கினுடைய அமைப்பில் என்ன ஸ்பெஷல்னாக்கா ரெண்டு bedroom. ஒன்று வந்து ஈசான்யத்தில் அந்த அண்ணன் மாணிக்கம்னே கட்டடம் போடுறது வந்து மஞ்சள் கலரில் டிஷர்ட் போட்டிருக்கிற இடத்துல இருக்கிறது வந்து ஈசான மூலை. ஸோ நார்த் ஈஸ்ட்டு அது அக்னி மூலை, சவுத் ஈஸ்ட்டு அப்புறம் பாண்டி இங்கே வந்து நம்ம கான்ட்ராக்டர் அவர் அமைக்கிறது தான் வந்து கன்னி மூலை bedroom உக்கு உண்டான அமைப்பு. ஸோ சவுத்து வெஸ்ட்டு இதில் என்னன்னாக்கா ரெண்டு ரூமுக்குமே அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். ரெண்டுக்குமே அதே மாதிரி ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு ஸ்டோரும் கொடுத்துருக்கோம் படிக்கு பக்கத்தில். ஓகே, நான் நிற்கிற இடம் ஓப்பனாக இருக்குது. நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம். நார்த்து வெஸ்ட்டு வாயு மூலையில் ஓப்பனாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன் சார் ஈசான்யத்தில் அந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு இது விடலாமா? மேற்கில் வாயுவில் நல்லா இது வந்து ஓப்பனாக விடுறது, ஈசான்யத்தில் பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்கும் விடுறது. அதில் பாருங்கள், நார்த் ஈஸ்டில் வந்து ஒரு ஜன்னலே விட்டுருக்குறோம். ஸோ நல்ல சிறப்பாக வந்து ஓடிஎஸ்ஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது வந்து அப்படியே நம்ம கீழே பார்ப்போம். ஸோ இது வந்து மேற்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரோட்டுக்கு உண்டான அமைப்பு. West facing is the best facing. இது வந்து ரோட்டுக்கு உண்டானது. இதில் ரோடு இப்படி போய் திரும்பும். இந்த ரோட்டில் வந்து முட்டுச்சந்தா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. கன்னி மூலை நமக்கு நல்ல யூஸ் ஆகும். கன்னி மூலை bedroom கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். மதுரையில் கன்ஸ்ட்ரக்ஷன் அடியன் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அதே மாதிரி வாஸ்துபடி இந்த வீடு இருக்குது, நலமாக இருப்பாங்க. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னாக்கா, வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது சிவபுராணம் படிக்க வைங்க, திருப்புகழ் படிக்க வைங்க, வே வேல்மாறல் படிக்க வைங்க, கந்த சஷ்டி படிக்க வைங்க. அப்படியே கட்டடத்துக்கு வரும்போதெல்லாம் வந்து மனசுக்குள்ளே இதெல்லாம் படிச்சுக்கிறது. ஸோ ஏன்னாக்கா அந்த கட்டடம் உள் வாங்கிக்கிட்டே இருக்குங்கிறது ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இதெல்லாம் செயல்படுங்க. அப்புறம் உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டாலும், வரைபடம் திருத்தம் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், thank you.